Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் 1294. இனிஅன்ன நின்னொடு சூழ்வார்யார் நெஞ்சே துனிசெய்து துவ்வாய்காண் மற்று.
இனிஅன்ன நின்னொடு சூழ்வார்யார் நெஞ்சே துனிசெய்து துவ்வாய்காண் மற்று.
இனிஅன்ன
நின்னொடு சூழ்வார்யார் நெஞ்சே துனிசெய்து துவ்வாய்காண் மற்று.
நெஞ்சே, நீ அவரைக் கண்டதும் அவருடன் கலந்து இன்புற நினைக்கிறாயே, அது ஏன்? அதற்குப் பதிலாக அவர் செய்த தவறுக்காக அவருடன் சற்று ஊடல் கொண்டு அதனையும் அளவோடு செய்து பின் அவருடன் கலந்து இன்புறலாம் என்ற எண்ணம் ஏன் உனக்குத் தோன்றவில்லை? இனி அவருடன் பிணக்கு கொள்ளும் வகைகளை உன்னுடன் கலந்தாலோசிப்பது என்பது அறிவற்ற செயல். எனவே நான் அதனை செய்ய மாட்டேன்.